அன்பானவர்களே, சங்கீதங்களின் புத்தகம் அறுபத்தி ஐந்தை வாசிக்கும் பொழுது இரண்டாம் வசனம், ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். Psalm sixty-five two. O thou that hearest prayer, and to thee shall all flesh come. ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர். O Lord God, you hear our prayers, O Father. நீர் எப்பொழுதும் எங்கள் ஜெபத்தை கேட்கிறவர். எங்கள் வார்த்தைகளை, எங்கள் உச்சரிப்புகளை கவனித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய பரம தகப்பன். ஜெபம் என்பது தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலே நடைபெறுகிற ஒரு உரையாடல். தேவனே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்திற்கு பதிலும் தருகிறவர். You are a prayer answering God. மாம்சமானவர்கள், மனிதர்கள் உம்மிடத்தில் வருவார்கள். யாரிடம் போக முடியும் ஆண்டவரே? உம்மிடம் தானே வர முடியும். நீர்தானே ஜெபத்தை கேட்கிறவர். கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும், ஜெபத்தின் மீது பற்று வைக்கணும், ஜெபத்தை நம்ப வேண்டும், இயேசுவிடம் ஜெபிக்க வேண்டும், மன்றாட வேண்டும். முழங்காலிலே ஜெபம், உபவாச ஜெபம், இவைகளெல்லாம் நம் வாழ்விலே அடிப்படையிலான காரியங்கள். கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். போகின்ற போக்கில் ஜெபிக்க கூடாது. ஆண்டவரே என்று அமர்ந்து காத்திருந்து சில நேரங்களிலே பொருத்தனையோடு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுது தேவன் கிரியை செய்வார், அற்புதங்களை செய்வார். மாம்சமான யாவரும் அவரிடம் தானே வருவார்கள். God bless you அன்பானவர்களே. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.